ஆய் ஃபிரெண்ட்ஸ் நான் செல்லிவிவோம் நீ அந்தீங்கனி வர்த்தினால எட்டு கண்டே ஸ்டார்ட்மா ஃப்ரெண்ட்ஸ் இவ்வாறு முன்ஜான எதேசி ஆலுகி ப பல்யாரு கேசிந்த சப்பாத்தி மாதந்து இட்டுனா அது இடந்தே நோட்றி ஹிட்டுனாதேசிந்த எண்ணெத்தனா பல்யந்த் ஆலுகி கொய்ந்து நோ கட் மாறி கட் மாசிந்த ஆயத்து சிட்டு தகுது கட்டுமார்க்கு ஏசிந்த தொழிலக்கிட்டு நோட் ஆய்த்து கோகண இட்ந்து ஏசிந்த அதுக்கு சொல் கேஸின் மேலே எண்ணெய் அக்கில் நோட்றி ಎಣ್ಣೆ ಹಾಕ್ಯಂದು ಗೇಸಿಂದ ಸಾಸಿವೆ ಹಾಕೈತಿ ನೋಡ್ರಿ ಸಾಸಿವೆ ಹಾಕಿದ್ರೆ ಜೀರಿಗೆ ಹಾಕೈತಿ ನೋಡ್ರಿ ಜೀರಿಗೆ ಹಾಕಿದ್ರೆ ಶುಂಠಿ ಬಾಳಿ ಪೇಸ್ಟ್ ಆಯ್ಕತಿ ನೋಡ್ರಿ ಹಾಕಂದ ಗೇಸಿಂದ ತಿರುತ್ ನೋಡ್ರಿ ಇವಾಗ ತಿರುಗ ತಿಮಾಟೊ ಉಳ್ಳಾಗಡ್ಡಿ ಕಟ್ ಮಾಡ್ಕೊಂಡೆ ನೋಡ್ರಿ ಟಮಾಟೊ ಉಳ್ಳಾಗಡ್ಡಿ ಹಾಕ್ಲತ್ತಿ ನೋಡ್ರಿ ಹಾಕಿ ತಿರುಸ್ತು ನೋಡ್ರಿ ಎಣ್ಣೆಗೆ ಇಷ್ಟು ಕರಿಬಾನು ಹಾಕೈತಿ ನೋಡ್ರಿ కర్మన హాకంద స్వల్పు తిరుగుస అదకెట్ ఉప్పు నోడ్రీ ఉప్పు అర్శిణి హాకలైతే నోడ్రీ అర్శిణ హాకంద స్వల్పు తిరుగుతుమోటో మెత్తగా తొల్పు తిరుగుచిష్టరు నోడ్రీ ఒం చమ్చే మ్యాల్ స్వల్ప్ ఐకంద నోడి ఐక్యు స్వల్పు ఎన్నెగ తిరుగుతు నోడ్రీ ఎణి తిరుగలకి ఇవ్వగ ఆలూగడ్డే ఆకైతి నోడ్రీ తొల్కంది గీసంద ಕುದಿಸಿಲ್ಲರಿ ಆಲೂಗಡ್ಡಿ ಹಸಿವೆ ಸಿಪ್ಪಿ ತೆಗ್ದು ಗೆಸ್ಯ ತೊಳ್ಕೊಂಡು ಏಸ್ಯಕ ನೋಡಿರಿ ಸ್ವಲ್ಪ ಎಣ್ಣೆಗೆ ತಿರುಗ್ಬೇಕು ರೀ ಆಲೂಗಡ್ಡೆ ಗೇಸಿಂದ ಸ್ವಲ್ಪ ಎಣ್ಣೆ ಕುದ್ಮೇಲೆ ಅಂದಕ್ಕಿರಿ ಎಷ್ಟು ಧನಿಯಾ ಪುಡಿ ಹಾಕಿಲ್ಲ ನೋಡಿರಿ ಇವಾಗ ಧನಿಯಾ ಪುಡಿ ಹಾಕಂದ್ ಮತ್ತೊಂದು ಸರ್ತಿ ತಿರುಗಿಸ್ಬಿಲ್ ನೋಡಿರಿ ತಿರುಗೇಸ ಎಷ್ಟು ಕುದಿಯೋ ಸಲಕ್ಕೆ ಆಲೂಗಡ್ಡೆ ಕುದಿಯೋ ಸಲಕ್ಕೆ ಅಷ್ಟು ನೀರು ಹಾಕೈತಿ ನೋಡಿರಿ ತೋಡೆ ಹಾಕೈತೆ ನೋಡ್ರಿ ನೀರು நீர் ஹாக்க திரு நோட்றி சரியாக திருச்சி இஷ்டு நீர் ஹாக்க சாக்கி இஷ்ட கத்தி சனாய்கிட்ட ஏச்சத்து நோட்றி கதோ சல முத நோட்றி இஷ்ட் நீர் நான் நோட்றி மத்தி நீர் சல்கு பரத்து முச்சிசி நீர் சொல் பத்தியோ கடும ஆகியவ நோட் நீர் கதவரு இவாக ஆளுகடி கதமேக்கி சேங்காது பிடி ஆக்கி நோட்றி ஆக்கியாரோ இஷ்ட ரீ சேங்கது பிடி ஆக்கார ஆக்கிபோது இல்லை இல்லை நான் ஆக்கிந்தே நோட்றி சேங்கு பிடி சொ நீர் நோட்றி எல்லோஷ் நீர் அன்க்கிர் அஷ்டு கதது பல்யா நீர் பத்தியவன் நோட்றி நீர் கதி சலுக்கே சந்த கதவ் ரீ இவங்க ఈ థర్ మి మస్తాత రీ ఆలగడ్డే అనుకుంద్రీ ఈ సిప్పికి వయక్కింద కట్ మేసినోడ్రీ మస్ బీ పల్లె టేస్ట్ సరే రీ చపతి చపాతీ మే నోడీ మిగంద చపాతి ఆలగడ్డ పల్లె మస్త్ ఒ రొట్టి చందన్స్త రీ ఆలుగడ్డ పల్లె రెడీ ఐతు నోడ్రీ ఇవ్ ఒల్క సల కేసరు పడ్సల్ అద్ర సలవ్ గేసందు எஸ் எல்லாம் ஒண்காது பிடிச்ச சொல்லு நாக்க மந்தி கூலர் கேசிந்து ஓகேவ் ரீ கேட் சலக்கெல்லாம் ஒணிகி நோட்றிஸு ஒணிகது எல்லூசல மிஷின் அச்சுத்தாரி எல்லோ சரி நான் சொல் அதுக்கு தீசி மிஷின் அச்சில் ரீ நான் தொகிரி மழை பந்து ஏசி அஷ்டு உலந்திர உலனாக் அஷ்டு நீரிகிறகுஷது இத்தர நோட்றி நம்மெல்லாம் அன்க்க தொகரி நோட்ரிஷ் கன தொகிரி இட்டு நோட் தொகரி அனக்கி மழைக்கு அனக்கி தொகரி அனுக்கி நாலு நீர் வந்து இசு ஓகே இவத்தினால இஷ்டே நோட்றி இஷ்டை சப்ஸ்கிரைப் ஷேர் மாவத்தினால இஷ்டே நோட்றி இவத்து இல்லை எண்ட் மாத்தி நோட்றி ஃப்ரெண்ட்ஸ் ஜஞ்சிக்கு